வந்து எக்கச்சக்கமாக இருக்குங்க. தொட்டு காமிக்கிறோம் பாருங்க, எல்லாமே வந்து கிளாஸ். வாவ், வந்துட்டு இது புதுசாக டிஃப்ரெண்ட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வாவ், சூப்பராக இருக்குங்க. ஆர்மிக்கு சேர்த்து விடுவீங்களா? அஞ்சு தோட்டாவிலே அஞ்சு அடிச்சா ஆர்மிக்கா? ஒரு சுரங்கம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. நம்மளை சுற்றிலும் இங்க பாருங்க, எத்தனை வகையான மீன்கள் நிறைய இருக்கு பாருங்க. இது மாதிரி சுரங்கத்துல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னா, நம்ம திருப்பூரில் கடல் கன்னி பொருள்காட்சி போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. அதாவது இன்றைக்கி அஞ்சாந்தேதி இந்த கடல் கன்னி ஓப்பன். சரி, நாங்கள் நானும் என் மச்சானும் இந்த எக்ஸிபிஷனை போய் பார்த்துட்டு வரலான்ட்டு போனோம். இந்த டைமிங் வந்துட்டு எப்போனா நாலு டு நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும்னு போட்டிருந்தாங்க. ஒரு ஆளுக்கு டிக்கெட் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நூறுரூவாங்க. என்ட்ரன்ஸ்லேயே நம்ம மீனோட வாய் இருக்கும்ல, அதை பிரம்மாண்டமாக லைட் செட்டிங்லாம் போட்டு பயங்கரமாக காமிச்சிருந்தாங்க. இங்கே பாருங்களேன், வெளியவே அப்படியே பார்க்குறது எப்படி சொல்லலாம், ஒரு பிரம்மாண்டமாக சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். சரி வாங்க, அப்படி உள்ளே என்ன தான் இருக்குன்ட்டு போயிடலாம் மச்சான் அப்படின்ட்டு நானும் மச்சானும் வந்துட்டு ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. இங்கே பாருங்க, ஏற ஏற அப்படியே பிரம்மாண்டத்தை காட்டியிருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு லைட் செட்டிங்லாம் போட்டு. சரி உள்ளார போயிட்டு என்னென்ன இருக்குன்ட்டு பார்க்கலான்ட்டு ஒரு வழியாக மீன் வாய்க்குள்ளே விட்டு வெளியே இறங்கியாச்சு. வெளியே இறங்கினோடனே இங்கே பாருங்கள், சில்ட்ரன்ஸ்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிற மாதிரி நிறையா ஃபோட்டோஸ் இது எல்லாமே எல்லாமே செட் பண்ணி வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தாஜ்மஹால், பூனை, அப்புறம் வந்துட்டு அருவி, அப்புறம் புலி, அப்புறம் வந்துட்டு ஏஞ்சலோட ரெக்கெல்லாம் இருக்கும்ல, அது எல்லாமே செட் பண்ணி வச்சுருந்தாங்க. மெயினாக சின்ன பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டு ஆசையாக வந்துட்டு ஃபோட்டோஸ் எடுத்துக்க நிறையா பேர் வந்துட்டு நின்றுட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்க, ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளார வந்தோங்க. உள்ளார வந்தோன்னு பார்த்துட்டிங்கன்னா மீன் தொட்டிலாம் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. இப்போ இதுக்கு ஒரு மியூசிக்லாம் ஆட் பண்ணி விட்றேன், அதை பார்த்துருவாங்களே, வேறு லெவலாக இருந்துச்சுங்க.
செம்மையா இருக்குல்ல? யாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டனல் மாதிரி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கு பார்க்கறதுக்கே. இங்க பாருங்க, வா, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா இருக்கு மீன்லாம். இங்க பாருங்க, எவ்வளோ பெரிய மீன்லாம் போகுது பாருங்க. பா சார், இது எவ்வளோ பெருசு இருக்கும்? கிட்டத்தட்ட செம்ம பெரிய மீன்ல இது.
கடல் கெளுத்தி.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
உள்ள போகணும்.
இங்க பாருங்க. வாவ், கடல் கன்னி இருக்குன்ற மாதிரி வெளியே போட்டிருந்தாங்க. கடல் கன்னி இருக்கான்னு அங்கிட்டு போய் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, குழந்தைங்க எல்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா செம்ம என்ஜாய் பண்ணலாங்க. இங்க பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, எனக்கு பின்னாடி வந்துட்டு ஒரு பெரிய டனலுக்குள்ளார தான் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம். நம்ம என்ன சொல்றது, ஒரு சுரங்கம் மாதிரி இப்படி செட் பண்ணியிருக்காங்க. நம்மளை சுத்திலும் இங்க பாருங்க எத்தனை வகையான மீன் வந்து இது மாதிரி ஏகப்பட்ட மீன் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம அங்கிட்டு வர வழியில வந்துட்டு தொட்டில் தொட்டிலே வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் மீன் நிறைய இருக்கு. இங்க பாருங்க, வா எனக்கு பின்னாடி பாருங்களேன் எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு. அந்த சைடு கடல் கன்னி இருக்கான்னு பார்ப்போம் வாங்க. மெயினா வந்து கடல் கன்னி இருக்குன்னு சொன்னாங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்க போய் பார்ப்போம். உங்களுக்கு பேக் கேமரா ஆன் பண்றேன் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்க இருங்க, மூணாவது டனலை முடிச்சு ரெண்டாவது டனலை முடிச்சு மூணாவது டனலுக்கு வந்தாச்சு. இங்கே தான் அங்கே கடல் கன்னி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி வாங்க போய் பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், அப்பா மீன் வந்து எக்கச்சக்கமாக இருக்குங்க. தொட்டு காமிக்கிறோம் பாருங்க, எல்லாமே வந்து கிளாஸ். வாவ், கண்டிப்பாக நூறுரூவா டிக்கெட்டுக்கு வந்து இது ஒர்த்துனே சொல்லலாம். இங்கே பாருங்க, வேற லெவலாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கண்ணாடி தொட்டி மாதிரி வச்சுருக்காங்களா, அதுவும் இந்த சுரங்க மாதிரி வரதும் வந்துட்டு ஒரே வழிதாங்க பாருங்க. ரெண்டுமே ஜாயிண்டிங். இப்போ நம்ம மூணாவதுல இருக்கோம். வாங்க கடல் கன்னி அங்கே இருக்கும், போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அல இந்த மீனை பாருங்களேன் எப்படி அழகா இருக்குன்னு. ஓட மாட்டேங்குது மச்சான், நீங்கள் கை வைங்க மச்சான். இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கடல் கன்னி அங்கே நமக்கு வந்து சர்க்கேஸ் காமிச்சிட்டு இருக்காங்க மச்சான். இங்கே இருங்க கடல் கன்னி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்ப்போம். பாருங்க கடல் கன்னி வந்துருச்சு, போய் பார்க்கலாம். பார்க்கறதுக்கே செம்மையா இருக்குங்க. வாவ், ஏ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, கடல் கன்னி தொட்டிக்கு முன்னாடி எவ்வளோ க்ரௌடு பாருங்க. மொத்தம் ரெண்டு கடல் கன்னி, இந்த தொட்டியில் ஒரு கடல் கன்னியும் அந்த தொட்டியில் ஒரு கடல் கன்னியும். இங்கே பாருங்க, எல்லார்ட்டையும் சூப்பராக வந்து என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு கடல் கன்னியும். அச்சாசலாக கடல் கன்னியை பார்க்குற மாதிரியே இருக்குது. இங்கே பாருங்க, வாவ், டைவ்லாம் அடிச்சு காட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸுங்க. இருங்க, நம்மகிட்ட வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்குலாம் அது மாதிரி ஹார்டின் சிம்பிளாக வச்சு எடுத்துக்கலாங்க. இருங்க, சூப்பராக பண்ணுறாங்க ரெண்டு பேருமே. மெயினாக குழந்தைங்க ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க கிட்ட தான் கடல் கன்னி ரொம்ப அன்பாக பழகுறாங்க. இங்கே இருங்க, அங்கே இருங்களேன், குழந்தைங்க கிட்ட வந்து பாய்லாம் சொல்கிற மாதிரி கேட்டு அங்கே இருங்க. மெயினாக எல்லாரும் ஃபேமிலியாக இருந்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய்மெண்ட் பண்ணுவாங்க குழந்தைங்களாம். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, நம்ம பண்ணிட்டு வெளியே சர்க்கஸ் எல்லாமே போய் பார்க்கலாம். யாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறையா சில்ட்ரன்ஸுக்கு விளையாடுற பொருள் எல்லாமே வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே இருங்க, குழந்தைங்களுக்கு தேவையான செயின், தோடு என்னென்ன வேணுமோ எல்லாமே வச்சுருக்காங்க. All round. இங்கே இருங்க வச்சா மாஸ்க்லாம் வச்சுருக்காங்க. Full and full mask, doctor set, குழந்தைங்களுக்கு பால் எல்லாமே இருக்கு பாருங்க. இங்கே வந்துட்டு என்ன நைன்டி கிட்ஸ் வச்சா நைன்டீன் கிட்ஸ் மிட்டாய்ங்க எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. இங்கே வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன மிட்டாய் எல்லாமுமோ வாங்கிக்கலாம். இது எல்லாமே எது எடுத்தாலும் இருபது ரூபா தானாண்ணா?
ஆ, எல்லாமே
ஒரு பாக்கெட் இருபது ரூபா. அங்கே பாருங்க, உங்களுக்கு தொண்ணூறில் ஏதாச்சும் ஞாபகம் இருந்ததுன்னா அது எல்லாமே ஞாபகப்படுத்துகிற மாதிரி இந்த இடத்துல வந்து பாக்கெட் இருபது ரூபான்னு வச்சுருக்காங்க. இதெல்லாம் என்னது குழந்தைங்களுக்கு? அண்ணா இதெல்லாம் என்ன நோட்டா புக்ஸா?
ஆ புக்ஸு சார், ரைட்டிங் பண்ணலாம், அழிச்சிக்கலாம் சார், எல்லாம் இது பண்ணிக்கலாம். சொல்லுப்பா, அவங்க வீடியோ எடுக்கிறாங்க சொல்லுப்பா.
இது ரீரைட்டபிள் சார். இது மேஜிக் புக் மாதிரி. இது இது குழந்தைங்களோட இது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் யூஸ் பண்ணி இந்த மாதிரி கலரிங் பண்ணுறது. மெயினாக வந்து குழந்தைங்க வந்து ஃபோன் அடிக்டாக இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அதுலேருந்து எடுத்துக்கலாம் நம்ம.
ஆமாம், அதுலேருந்து வந்து இதில் கலர் இதுக்கு மாதிரி ஏற்ற மாதிரி கலர் அடிக்கிறது.
ஆமாம், இது ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா மறுபடியும் தூக்கி போடணும் வேறு புக்காக இருந்தாக்கா. இது அப்படி இல்லை, உங்களுக்கு மறுபடியும் யூஸ் பண்ணால் மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான்.
இந்த மாதிரி கலரிங் பண்ணலாம். ஒன் டூ த்ரீ ஏபிசிடி எல்லாமே இருக்கு.
இந்த மாதிரி வரும். மறுபடியும் வேலை முடிஞ்சுச்சுன்னா நீங்கள் வைப் பண்ணிக்கலாம்.
வா சூப்பர். சரிண்ணா. இங்கே இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பத்தாவுக்கு துணி கடை கூட வச்சுருக்காங்க. துணி கடை, மறுபடியும் ரிட்டன் பொம்மை கடை, பேட்டு என்னென்ன வேணுமோ எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, பாத்திர கடை. மெயினாக வந்துட்டு இங்கே ஊறுகாய் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, என்னென்ன ஊறுகாய் வேணுமோ எல்லாமே வச்சுருக்காங்க. என்ன ஊறுகாய்லாம் எவ்வளோ? நூற்றி அறுபதுங்களா? ஒன் டுவெண்ட்டியா? எல்லாமே வேணா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஊறுகாய் எடுத்தாலும் வந்துட்டு ஒன் டுவெண்ட்டி. வகை வகையாக வச்சுருக்காங்க. பார்க்கலையே எச்சிலாக வருதுங்க பாருங்க. அடுத்தது வந்துட்டு வாட்சு கண்ணாடிலாம் வச்சுருக்காங்க. அண்ணா வாட்சு கண்ணாடிலாம் எவ்வளோ?
ஒவ்வொரு வேரியேஷனை பொறுத்து.
One twenty.
One twenty. வேறுங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது கண்ணாடிலாம்.
அதெல்லாம் ஒன்று ஒரு
மாஸ்க்கு எல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே இருங்க. அடுத்தது வந்து வளவில் செட்டு எல்லாமே வந்துட்டு நூறுரூவா. வா, மெயினாக லேடிஸை கூப்பிட்டு வந்தீங்கன்னா நல்லா பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இங்கே பாருங்க. நான் அல்வாலாம் எவ்வளோண்ணா? கால் கிலோ நூறு. எல்லாமே எல்லா வகையான அல்வாவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸுங்க. இருங்க, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதெல்லாம் வாங்கிக்கலாம். வாங்க கொஞ்சம். பாட்டி மசாலாலாம் எவ்வளோ? எழுபது ரூபாங்களா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமி சில்லி மசாலா பாக்கெட்டில் வந்துட்டு எழுபது ரூபான்னு வச்சுருக்காங்க. அடுத்தது வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வளைவி எல்லாமே வச்சுருக்காங்க. அண்ணா வளையெல்லாம் எவ்வளோண்ணா?
எல்லாம் டஜன் ஐம்பது, நூறு, எண்பது, எண்பது.
டஜன் ஐம்பது, நூறு, எண்பது, வகை வகையாக பொறுத்து. ஓகேண்ணா, thank you. ஒரு அரிசியில் மூன்று பேர் எழுதி தரப்படும். ரெண்டு அரிசியில் எவ்வளோண்ணா?
எவ்வளோண்ணா? ஒரு அரிசியில் ரெண்டு பேர் எண்பது ரூபாண்ணா.
ஒரு அரிசியில் ரெண்டு பேர் எண்பது ரூபா, மூணு பேர் எழுதுனா நூறுரூவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி வாங்க.
இல்லை, இது எப்படி பாதி எடுத்துட்டு
ப்ளஸ் வந்து
இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஃபுல்லாக ஹேண்ட்பேக்கு, சென்டு, பர்ஃப்யூமு எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே வந்துட்டு பஞ்சு மிட்டாய், பாப்கார்ன். இப்போ வந்துட்டு நம்ம மெயினான என்ட்ரன்ஸ்குள்ளே வந்துட்டோங்க. பாருங்க, சிறுவர்கள் உலகம். குழந்தைங்களாம் வந்துட்டு பால் போட்டு விளையாடுவாங்களே, அது எல்லாமே இருக்கு. பா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது, சூப்பர். அண்ணா ஒரு ஆளுக்கு எவ்வளோண்ணா? அறுபது ரூபாங்களா? சரி ஓகேண்ணா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, சிறுவர்கள் உலகத்துக்கு வந்துட்டு ஒரு கிட்ஸுக்கு வந்து அறுபது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நேரம்ண்ணா? கால் மணி நேரங்களா? சரி ஓகேண்ணா. அடுத்தது வந்துட்டு கன் ஷூட்டிங்கும். சார் கன் ஷூட்டிங்கே வந்துட்டிங்களா தம்பி? கன் ஷூட்டிங்க்கு எவ்வளோ?
ஐம்பது ரூபா மச்சான், நீ தான் மச்சான்.
ஆமாம்,
கன்சிட்டிங் ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. எத்தனை குண்டு?
அஞ்சு புல்லட்.
அஞ்சு குண்டா? ஓகே. எதுவும் ப்ரைஸ்லாம் இல்லை?
ப்ரைஸில் ஜஸ்ட் ட்ரை. ஆர்மி சேர்த்து விட்டுடலாம்.
ஜஸ்ட்டு ஆர்மிக்கு சேர்த்து விடுவீங்களா? அஞ்சு தோட்டாவிலே அஞ்சு அடித்தா ஆர்மிக்கா? உண்மையா பொய்யா?
உண்மைதான், சேர்த்து விட்டுருவாங்க.
பாதி பலூனை சுட்டாங்க போடுங்க மச்சான்.
நீங்கள் தான் அடிக்கணும். இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், பால் மொத்தம் எத்தனை பால்? மூணு பால் ஐம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பாலில் அடிச்சிட்டிங்கன்னா அங்கே இருக்கிற டிவி, ரெண்டாவது பாலில் அடிச்சிங்கன்னா வாட்ச், மூணாவது பாலில் அடிச்சிங்கன்னா அங்கே இருங்க டெடி பேர். சரி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, இங்கே த்ரீ டி ஷோ வந்துட்டு போட்டிருக்காங்க. எவ்வளோன்னு தெரியல ஒரு ஆளுக்கு.
த்ரீ டி ஷோவுக்கு எவ்வளோண்ணா ஒரு ஆளுக்கு? அறுபது ரூபாங்களா? எவ்வளோ நேரம்? பதினோரு நிமிஷங்களா? யாருங்க ஃப்ரெண்ட்ஸ், த்ரீ டி ஷோ வந்துட்டு பதினோரு நிமிஷம் வந்துட்டு அறுபது ரூபா. அடுத்து வந்துட்டு பேய் வீடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, பேய் வீட்டுக்கு எவ்வளோ என்னன்னு தெரியலையே. தம்பி, பேய் வீட்டுக்கு எவ்வளோ?
நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம், சரிண்ணா, ஐம்பது ரூபாளா? எத்தனை நிமிஷம்
நான் அப்படி போயிட்டு இப்படி வரேன்.
ஃப்ரெண்ட்ஸுங்க? இருங்க, பேய் வீட்டுக்குள்ளே இப்படி போயிட்டு இப்படி வர்றதுக்கு ஐம்பது ரூபா. உங்களுக்கு பயம் இல்லாமல் உள்ளார நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் இருந்துக்கலாம். அடுத்து வந்துட்டு ரைடு எல்லாம் இருக்குது. வாங்க, அதெல்லாம் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு பார்க்கலாம். யாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க குதிச்சு விளையாடுற பலூன் வந்துட்டு இருக்குது. இங்கே பாருங்க, குழந்தைங்க விளையாடுற பலூனுக்கு வந்துட்டு எழுபது ரூபா. எவ்வளோ நேரம்க்கா தம்பி? இது எவ்வளோ டைமிங்? யாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எழுபது ரூபா. பத்து நிமிஷம் வரைக்கும் நீங்கள் இந்த பலூனில் விளையாண்டுக்கலாம். அடுத்தது வந்துட்டு ராட்சச ராட்டினம், பிரேக் டவுன். இங்கேயும் வந்துட்டு நிறையா விளையாடுறதுக்கு நிறையா இருக்குது. ஆளுங்க வந்துட்டு இன்னும் யாரும் வரல ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தானே வந்து செகண்ட் நாள், அதனால் வந்துட்டு இங்கே இருங்க, குழந்தைங்களாம் இந்த ஏர்ப்ளைனில் உட்காந்தா அப்படியே ஃப்ளைனில் போகிற மாதிரி சின்ன குழந்தைங்களாம் ரொம்ப ஜாலி பண்ணுவாங்க. அடுத்தது வந்துட்டு பிரேக் டான்ஸ் இருக்குது. பாருங்க, பார்க்கறது ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ராட்டினத்துக்கும் இதுக்கும் வந்துட்டு நூறுரூவா. இதில் போனீங்கனாலும் நூறுரூவா தான், இதில் போனீங்கனாலும் நூறுரூவா தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்தது வந்துட்டு என்ன இருக்குது யாருங்க, குழந்தைங்க ட்ரெயினில் போகிறதுக்கு வந்துட்டு அப்படியே சுற்றி சுற்றி ஒரு ட்ரெயின் இருக்குது. அடுத்தது வந்துட்டு வீட்லேயே வந்துட்டு சர்க்கஸ் செட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சுற்றி சுற்றி வரும் போல். இங்கே இருங்க, மெயினாக ஃபேமிலியாக வந்தீங்கன்னா ரொம்ப ஜாலி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, குழந்தைங்க அப்புறம் ஸ்விம்மிங் பண்ணுறதுக்கு வந்துட்டு சின்னதாக ஸ்விம்மிங் பூல் மாதிரி ரெடி பண்ணி குழந்தைங்கள்லாம் வந்துட்டு போட் ஓட்ட விட்டுருக்காங்க, பார்த்துக்கோங்க. சார், அது என்ன அலாதினா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ட்ராகன் ட்ரெயின் இருக்கு. ஜி, இதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு?
செவன்டி
செவன்ட்டி. எத்தனை மினிட்ஸ்?
பத்திரம்.
பத்து ரவுண்ட். ஓகே. யாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிராகன் ட்ரெயினில் போனீங்கன்னா பத்து ரவுண்டுக்கு வந்து எழுபது ரூபா. செவன்ட்டியா? செவன்ட்டி செவன்ட்டி ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு.
அடுத்தது வந்துட்டு அலாவுதீன். இதெல்லாம் வந்துட்டு சின்ன வயசில் குழந்தைங்க பார்த்தது. அதுலேயும் வந்துட்டு குழந்தைங்களாம் உட்காந்து எல்லாரும் போகிற மாதிரி வந்துட்டு செட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்துட்டு நம்ம எப்போதும் சாப்பிட்ற பானிபூரி, அப்புறம் வந்துட்டு பேல்பூரி, காளான், அப்புறம் டெல்லி அப்பளம், என்னென்ன ரெகுலராக சாப்பிடுவோம்ல வெங்காய பஜ்ஜி, பஜ்ஜி, காலிஃப்ளவர் சில்லி எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள். மெயினாக இப்போ வந்துட்டு நம்ம கடைசியாக முடிவுக்கு வந்துட்டோம். அந்த ஐஸ்கிரீம் கடையோட வந்துட்டு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதான் வந்துட்டு பத்மினி கார்டனில் இந்த கடல் கண் எக்ஸிபிஷனில் உள்ள பொருள் காட்சி எல்லாமே இங்கே பார்த்துக்கோங்க. ஒரு ஃபுல் வியூ காட்டுறேன், பார்த்துக்கோங்க. வா சார், அங்கே இருங்க, செமையாக இருக்குல்ல? ஏ இந்த டைம் வந்துட்டு இது புதுசாக டிஃப்ரெண்ட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வாவ், சூப்பராக இருக்குங்க. அதோட நேம் என்ன? சுனாமியா? சுனாமின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரில. அங்கே வருங்க. ஆனால் வந்துட்டு செம்மையாக இருக்குது. போயிட்டு சுற்றி சுற்றி வரும் போல். எவ்வளோ அதுக்கு amount? Hundred one hundred. Okay, அதுக்கும் நூறுரூவா ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வருங்க. இந்த மொ இந்த பெரிய விளையாட்டு மூணுக்குமே வந்துட்டு நூறு நூறுரூவா பார்த்துக்கோங்க. மற்றது எல்லாத்துக்கும் வந்துட்டு சில்ட்ரன்ஸுக்குலாம் எழுபது ரூபா. வாவ், செம்மையாக இருக்குங்க. இதான் வந்துட்டு இப்போ திருப்பூர் பத்மினி கார்டனில் உள்ள கடல் கன்னிக்கான பொருள் காட்சி. டோட்டல் வியூவும் சுற்றி காமிச்சாச்சு. இங்கே வருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க. ஒரு வழியாக டோட்டலாகவே சுற்றி முடிச்சாச்சு. எல்லாம் வந்துட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்துட்டு ஃபேமிலியாக வந்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். மெயினாக சில்ட்ரன்ஸுக்கு தான் நிறையா கேம்ஸ்லாம் இருக்குது. மெயினாக கடல் கன்னி உள்ளார மீன் குகை எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நூறுரூவா என்ட்ரன்ஸில் கொடுத்ததுக்கு ஒர்த்துனே சொல்லலாம். கண்டிப்பாக எல்லோரும் வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்கள். இந்த இடம் எங்கே இருக்குன்னா காங்கேயம் ரோட்டில் பத்மினி கார்டன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வந்துட்டு சென்ட் ஜோசப் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த இடம் இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் வந்துட்டு ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
Ten ஓ கிளாக்.